இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மூலிகை தாவரத்தோட பேர் மணித்துத்தி. துத்தி வகை தாவரம் நிறைய ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. அதில் இந்த மணித்துத்தியும் ஒரு வெரைட்டி. இது நிறைய மருத்துவ குணம் வாய்ந்தது. அதிகமாக இந்த மணித்துத்தி ஆற்றங்கரை, குளக்கரை, மலை அடிவாரம், ரயில் பாதைகளை ஒட்டிய பகுதிகள், சாலை ஓரங்கள் இந்த இடத்துலலாம் நிறைய வளரக்கூடியதுங்க. நான் நம்ம ஊருக்கு வந்திருக்கும் போது ரோட்டோரமாக இந்த தாவரத்தை பார்த்தேன். அந்த ரோடு முழுவதுமே எக்கச்சக்கமாக வளர்ந்துருந்துச்சுங்க. பூக்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கொஞ்சம் பார்க்குறதுக்கு இது வெண்டைக்காய் பூ மாதிரியே இருக்குதுங்க. இந்த மணித்துத்தி தாவரத்தில் ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் கொண்டது. மஞ்சள் காமாலை, வீக்கம், சர்க்கரை நோய், மூலம், புண்கள், பேன் தொல்லை, பசி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது பயன்படுதுங்க. இதனுடைய இலைகளை அரைத்து பற்று போட்டால் வீக்கம் சீக்கிரமாக குறைஞ்சு போகுது. அதே மாதிரி இதனுடைய வேரை நல்லா அம்மியில் வச்சு அரைச்சிட்டு தலையில் தடவி 1 மணி நேரம் கழித்து நம்ம குளிச்சுட்டு வந்தோம்னா பேன் தொல்லை போகுதாங்க. இதன் நார்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிறைய நாடுகளில் கயிறு திரிக்கிறாங்க. இந்த மணித்துத்தியை பற்றி எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களை இந்த பதிவில் சொல்லியிருக்கேங்க. நன்றி.